வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்று அறுபத்து ஆறு வெள்ளிக்கிழமை ஜூலை ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். திருச்சியில் ஒரே நாளில் பதினெட்டு பள்ளிகளில் இருநூற்று பத்தொன்பது மாணிக்க மாணவர்கள் அடையாளம் காணப்பட்டனர். பெற்றோர்களாலும் பள்ளி ஆசிரியர்களாலும் கூட இதுவரை கொடுக்கப்படாத தகவல்களை நூற்றுக்கும் மேற்பட்ட கேள்விகளை முன்வைத்து மாணவர்களை கூற வைப்பதன் மூலம் அவர்கள் தனக்குள் இருந்த மகத்தான பார்வையை புதிதாக உணர்ந்து அதையே இலக்காக தீர்மானிக்கும் சக்தியை அளித்து வருவதே இந்த மாணிக்க மாணவர் கலந்துரையாடல். இத்தகைய கலந்துரையாடலுக்காக சென்னை, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சியிலிருந்தும் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் திரு முத்துகிருஷ்ணன், திரு கௌதம், திரு நாகராஜன், செல்வி கீர்த்திகா, செல்வன் வாசு, திரு ஆர்பிஎஸ், திரு பாலு, திரு அன்பு, திரு ஸ்ரீதர், திரு இளையராஜா ஆகியோர் ஜூலை நான்கு வியாழன் அன்று காலை எட்டு முப்பது மணிக்கு திட்டமிட்டபடி Trichy Kailash Nagar banana leaf hotel வந்து சேர்ந்தனர். அங்கிருந்து ஒன்பது குழுக்களாக நல்லோர் வட்டம் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கீத்குமார், அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப்பள்ளி மணச்சநல்லூர். நல்லோர் வட்டம் வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம், திரு பாலு, திரு சேகர் மூவரும் பெல் தமிழ் பயிற்றுனர் நடுநிலைப்பள்ளி மற்றும் இன்ஃபான்ட் ஜீசஸ் பள்ளி. நல்லூர் வட்டம் மாநில வழிகாட்டி திரு அன்பு அவர்களுடன் பெல் திரு பூபாலன் பாய்லர் பிளான்ட் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. திரு கௌதம், திரு தனசேகரன் பாய்லர் பிளான்ட் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பாய்லர் பிளான்ட் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. விழிப்புணர்வு கள மாநில பொறுப்பாளர் திரு நாகராஜன், திரு கோவர்த்தன், அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி காட்டூர் மற்றும் அரசு நடுநிலைப்பள்ளி துவாக்குடி. கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், திருமதி சாந்தி, சென்ட் ஆண்டனி உயர்நிலைப்பள்ளி காட்டூர் மற்றும் அரசு நடுநிலைப்பள்ளி காமராஜபுரம். மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா, திருமதி கோடீஸ்வரி. மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா கோடீஸ்வரி, அரசு நடுநிலைப்பள்ளி மிலிட்ரி காலனி மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி மேல்கல்கண்டார்கோட்டை. திரு இளையராஜா, திரு சதீஷ், சென்ட் ஜோசப் உயர்நிலைப்பள்ளி ஐயம்பேட்டை மற்றும் சென்ட் மேரிஸ் உயர்நிலைப்பள்ளி பதலைப்பேட்டை. திரு பாலசுப்பிரமணியம், திரு அன்பழகன், அரசு நடுநிலைப்பள்ளி வாழவந்தான் கோட்டை மற்றும் அரசு உயர்நிலைப் பள்ளி திருநெடுங்குளம்.
கலாம் ஜோதி மாணவன் வாசு திரு சண்முக சுந்தரம் அரசு மேல்நிலைப்பள்ளி பழஞ்சான்குடி மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி அண்ணா நகர் ஆகிய பதினெட்டு பள்ளிகளுக்கு சென்று இரண்டு மூன்று மணி நேர கலந்துரையாடல்கள் மூலம் இருநூற்று பத்தொன்பது மாணவர்களை மாணிக்க மாணவர்களாக அடையாளம் கண்டனர். பிறகு கலந்துரையாடலில் பங்கு பெற்ற பொறுப்பாளர்கள் அனைவரும் மாலை ஐந்து மணிக்கு ஒன்றாக சந்தித்து மாணவர்களுடனான கலந்துரையாடலின் சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். திருச்சியில் கண்டறியப்பட்ட மாணவர்களுக்கு விரைவில் நடைபெறவிருக்கும் விழாவில் மாணிக்க மாணவர் விருது வழங்கப்படும் என்று மாநில வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நல்லோர் வட்டத்தின் பயிற்சி முகாமினால் கட்சி அரசியலில் இருந்து மக்கள் அரசியலுக்கு திரும்பிய போடிநாயக்கனூர் குறிஞ்சிமணி. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகில் மலைவாழ் மக்கள் வசிக்கும் கொட்டாங்குடி கிராமத்தில் போதை பழக்கங்களால் ஏற்படும் உடல் ரீதியான பாதிப்புகள், பொருளாதார இழப்புகள், வன்முறை போன்ற பிரச்சனைகளை நாடகம், கலை நிகழ்ச்சிகள் மூலம் விளக்கியதுடன் இளைஞர்களுக்கு அத்தீய பழக்கங்களிலிருந்து மீள ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராகும் குறிஞ்சிமணி அவர்கள் அன்பின் ஆலயம், ஏ எச் எம் ட்ரஸ்ட் ஆகிய அமைப்புகளுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியின் முடிவில் எண்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டது மக்கள் அரசியலின் மகத்துவத்தை உணர வைத்தது என்று திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ரேஷ்வதி.
பாலம் கல்யாண சுந்தரம் ஐயாவிற்கு சேலம் விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம். பத்மஸ்ரீ ப கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு வருகிற ஜூலை ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சேலம் விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழகம் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்க உள்ளது. மேலும் வரும் ஆகஸ்ட் மாதம் அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் சிறந்த மனிதநேயர் விருதும் இவருக்கு வழங்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு லட்சம் டாலர் மதிப்புடைய இவ்விருது இந்திய மதிப்புப்படி ரூபாய் எண்பத்து ஐந்து லட்சமாகும். திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் அமெரிக்கா செல்ல இயலாத நிலையில் அவர் படித்து பணி செய்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இவ்விருதினை வழங்க உள்ளார்கள். விருதாக பெறும் பணத்தை முழுமையாக மக்கள் சேவைக்கு அர்ப்பணிக்கவிருப்பதாக திரு ரமேஷ் செய்யாறிலிருந்து தெரிவிக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
புதுவை பல்கலைக்கழகம் தரவரிசை வெளியீடு. இந்திய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு ஐ I R F அமைப்பானது நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்கள், சிறப்பு கல்லூரிகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்களை வரிசைப்படுத்தி இருபது இருபத்து நான்காம் ஆண்டுக்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. இப்பட்டியலில் புதுவை பல்கலைக்கழகம் தரவரிசையில் ஆயிரத்திற்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு எட்டு மதிப்பெண்களுடன் நாட்டின் சிறந்த மத்திய பல்கலைக்கழகங்களில் எட்டாவது இடத்தை பெற்றுள்ளது. தரவரிசையில் சிறப்பான இடத்தை பெற்றதற்காக பேராசிரியர்கள் உள்ளிட்டோருக்கு புதுவை பல்கலைக்கழக துணை வேந்தர் க. தரணிக்கரசு பாராட்டு தெரிவித்துள்ளதாக பத்திரிகை செய்தி தெரிவிக்கிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து சுமதி.
செய்தி துளிகள். நெல்லையில் விதைக்க முளைத்த பனை விதைகள் தயார். நெல்லை கருணை கதிர்தொண்டு அமைப்பு பராமரிப்பில் இரண்டாயிரம் பனை விதைகள் உள்ளன. ஒரு அடி உயரம் வளர்ந்த ஐம்பது கன்றுகள் தேவைப்படுவோர் கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஒன்பது ஏழு எட்டு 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 நான்கு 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 ஏழு எட்டு. டி டுவெண்டி வெற்றி வீரர்களுக்கு டெல்லியில் வரவேற்பு. அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்ற டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றதைத் தொடர்ந்து சாதனை படைத்த இந்திய வீரர்களுக்கு டெல்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.